ஆரம்பிக்கலாங்களா?
சீமான சந்திச்சிருக்கீங்க, ஸ்ட்ராங்கா இருங்க, ஃபைட் பண்ணுங்கன்னு சொல்லி.
சீமான் அண்ணன் என் நண்பர், நல்ல நண்பர்.
பண்றது மோசம், இதுல பாசம் வேற.
என்ன அதாவதுன்னு அதுல அரசியல்ல ஒரு மனிதனுக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்துல நீங்க திராவிட கட்சிகளை எதிர்க்கிறீங்கன்னா பலமுனை தாக்குதல் வரும்.
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற.
குறிப்பாக பெரியார் அவங்களை கையில் எடுத்தீங்கன்னா பல முனையிலிருந்து தாக்குவாங்க. பர்சனல் லைஃப் உள்ள போவாங்க. காவல்துறையினுடைய அத்துமீறலை பார்த்தோம்.
நான் முடிவு பண்ணிட்டேன், ஒத்துக்கலான்னு.
தப்பிக்கலானா வா.
ஒரு மனிதனை தொடர்ந்து நீங்க அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து மனது சோர்வடையும்.
உங்களுக்கும் இன்னிலிருந்து பகை ஆரம்பிச்சிடுச்சு. இது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தொடரும்.
அதனால அண்ணன் சீமான் அவர்களுக்கு சொன்னேன், உங்க பாதையில நீங்க போயிட்டே இருங்கன்னா எனக்கும் அவருக்கும் எங்களுக்கும் அவருக்கும் நேரெதிர் கொள்கைகள் இருந்தாலும் கூட,
இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
பாரதிய ஜனதா கட்சியை நிறைய இடத்துல விமர்சனம் செய்தாலும் கூட, பிரதமர் அவர்களை விமர்சனம் செய்தாலும் கூட,
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
அடிப்படையில தமிழக அரசியல் களத்துல திராவிட கட்சிகளை எதிர்த்து துணிவாக நின்று கொண்டிருக்கின்றார். அதனால அவர் துணிவா இருக்கணும்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
அதனால அவர் துணிவா இருக்கணும். அவருடைய பாதையில அவர் போட்டு எங்க பாதையில நாங்க போறோம்.
ஏய், எங்க போற? பின்னாடி வா.
தனிப்பட்ட தாக்குதல்கள், ஒரு மனிதனை வந்து அந்தரங்க விஷயங்கள், குறிப்பாக காவல்துறை வீட்டுக்குள்ள போனது,
கர்ண மாதிரி அவலத்தையும் வாங்கின களத்துல நின்னா பாடுற குப்பண்டா.
சீமான் அண்ணன் எதாச்சியாக இந்த கல்யாண நிகழ்வை பார்க்கும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னா, தைரியமா இருங்க, உங்க அரசியல் பாதையில நீங்க போய்கிட்டே இருங்க அப்படின்னு.
பயப்படாத, பயப்படாதா.
ஏன்னா அடிப்படையில ஒரு அரசியல் நாகரிகங்கன்னா கட்சிகள் கோட்பாடுகள் வேறு வேறு இருந்தாலும் கூட அவரும் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை செய்யணும் தான்.
அறுத்து தள்ளிட்டாலும் என்ன என்ன இடிச்சவா நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
ஒரு அரசியல் நாகரிகமா தான் அதை பாக்குறேன். அதை மீடியா நண்பர்கள் எப்படி எல்லாம் அதை ரெக்கார்ட் பண்றீங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
வாங்க வாங்க, சும்மா போங்க.
ஆஹா சூப்பர்.
என்னடா பண்ண போற?
இந்த கட்டத்துல ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் சார்.
அரஞ்சனா.
தொடர்ச்சியா நடக்கும் பொழுது அது யாராக இருந்தாலும் கூட மனச்சோர்வு ஏற்படும்.
என்ன நடந்தாலும் சரி, இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா. நாளைக்கு போறேன் பாடுறா மீட்டிங்.
கோயிலுக்குள்ள கிறிஸ்தவன் வரக்கூடாது, கோயிலுக்குள்ள இஸ்லாமிய வரக்கூடாது. ஆனா அவன் நாட்டுக்குள்ள நீ போலாமா? உனக்கு மானம் இல்ல, வெக்கம் இல்ல?
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
கேவலதான் வெறியாயிர போறேன்.
மாமா கோவம் வந்துருச்சு. எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
எல்லாத்தையும் வியாபார பொருளாக்கிக்கிட்டு இதுல சம கல்வி, சம உரிமை, வெற்று வார்த்தைகளை வச்சு ஏமாத்திட்டு எத்தனை நாளைக்கு இப்படி பண்ணுவீங்க? எத்தனை நாளைக்கு பண்ணுவீங்க?
ஒரு வாரமா, ஒரு மாசமா, ஒரு வருஷமா தெரியலையே.
அரிசி பருப்பு உப்பு ஊறுகாயில எல்லாம் வீட்டுல சாப்பிடுறதுல எல்லாமே அரசியல் இருக்குது. திருமணம் அந்த நிகழ்வு. நீங்க அரசியலுங்கிறது கொள்கை மாறலாம், கோட்பாடு மாறலாம், நிலைப்பாடு மாறலாம், ஆனால் மனித உறவு மாற முடியாது.
அடடா அடடா அடடடடடடடா, ரொம்ப பிரமா.
புரியுதா? அதை போய் குழப்பிக்கிறாதீங்க. அதை இதையும் சேர்த்து தான் அந்த பண்பாடற்ற ஒரு அரசியலை இந்த நாட்டுல கட்டமைச்சிட்டீங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.